நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் நேற்று மாமல்லபுரத்தில் கரூர் நெரிசல் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்தார். இந்த சந்திப்பு அமைதியாகவும் மரியாதையுடனும் இருக்க வேண்டும் என்று திட்டமிடப்பட்டிருந்தாலும் விஜய் திடீரென பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் முன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிகழ்வில் என்ன நடந்தது என்பது தொடர்பான விவரங்கள் வெளியாகியுள்ளன. கரூர் துயர சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் அனைவரையும் மேடை முன் கூடுமாறு விஜய் அழைப்பு விடுத்திருந்தார். குடும்பத்தினர் ஒன்று கூடிய போது அவர் கைகளை கூப்பி கண்ணீருடன் அவர்களை பார்த்தார். கரூர் கூட்ட நெரிசல் விபத்தில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்து ஒரு மாதத்திற்கு பிறகு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேற்று மகாபலிபுரத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருடன் தனி சந்திப்பை நடத்தினார். கட்சி வட்டாரங்களின்படி மகாபலிபுரத்தில் உள்ள ஹோட்டலில் நடைபெற்ற இந்த சந்திப்பு ஊடகங்களுக்கும் கட்சி உறுப்பினர்களுக்கும் தடை விதிக்கப்பட்டது. அவரது கட்சியான தமிழக வெற்றிக் கழகம் இந்த சந்திப்புக்காக ஒரு ரிசார்ட்டில் ஐம்பது அறைகளை முன்பதிவு செய்திருந்தது. இதன் மூலம் விஜய் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து தனது இரங்கலை தெரிவித்தார். அனைத்து குடும்பங்களும் தனக்கு முன் நின்றபோது விஜய் திடீரென குனிந்து தனது நெற்றியை தரையில் தொட்டு நடந்த சம்பவத்திற்காக ஆழ்ந்த வருத்தம் தெரிவித்தார். அங்கு கூடியிருந்த மக்கள் அமைதியாகினர். சில குடும்ப உறுப்பினர்கள் அழத் தொடங்கினர். சிலர் அவரை தூக்க விரைந்தனர். இதுபோன்ற ஒரு துயரம் மீண்டும் நிகழாமல் பார்த்து கொள்வதற்கும் தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன் என்றும் விஜய் அவர்களிடம் கூறினார். கரூர் தவெக கூட்டத்தின் போது நடந்த சம்பவம் குறித்து அவர் ஆழ்ந்த உணர்ச்சி வசப்பட்டு குற்ற உணர்ச்சியுடன் காணப்பட்டதாக நேரில் கண்டவர்கள் தெரிவித்தனர். கரூர் நெரிசல் ஒரு வேதனையான பாடம் என்றும் தலைமைக்கு மிகப்பெரிய பொறுப்புண்டு என்பதை அது தனக்கு நினைவூட்டியதாகவும் அவர் சில குடும்பங்களிடம் தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழகம் எதிர்கால நிகழ்வுகள் அனைத்திலும் பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் ஒழுக்கத்திற்கு முன்னுரிமை அளிக்கும் என்று அவர் உறுதியளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இழப்பீடு மற்றும் உதவிகளை தனிப்பட்ட முறையில் மேற்பார்வையிடுவேன் என்றும் விஜய் குறிப்பிட்டார். கரூர் மாவட்டத்திலிருந்து மொத்தம் முப்பத்தி ஏழு குடும்பங்கள் இந்த சந்திப்புக்காக அழைத்து வரப்பட்டிருந்தன. விஜய் ஒவ்வொரு குடும்பத்தினரையும் தனித்தனியாக சந்தித்து பேசினார். அவர்களுக்கு மதிய உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விஜய் தனிப்பட்ட முறையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து விபத்தில் பலியான குழந்தைகளின் புகைப்படங்களை பார்த்து கலங்கியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. குடும்பத்தினரை சென்னைக்கு வரவழைத்ததற்காக அவர்களிடம் வருத்தம் தெரிவித்த அவர் தன்னை குடும்பத்தில் ஒருவராக கருதுமாறும் கேட்டுக்கொண்டார். கண்டிப்பாக உங்களை கரூரிலும் வந்து சந்திப்பேன் என்று கூறினார். மேலும் அவர்களின் அனைத்து தேவைகளையும் தானே கவனித்துக் கொள்வதாகவும் உறுதியளித்தார். இந்த சந்திப்பின் போது விஜய் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு கல்விக்கான உதவி உட்பட நிதி உதவியை வழங்குவதாக உறுதியளித்ததாக கூறப்படுகிறது.